நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel இந்த திருச்சி ஜாப் வித் உங்கள் அபின். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான ரெக்கமெண்ட் பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்கறோம். அதாவது தமிழ்நாடு அரசு வனத்துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் நோட்டிபிகேஷன் ஐந்து வகையான பணிகள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. மாத சம்பளம் ஸ்டார்டிங்கே வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுல இருந்து அப் டு வந்து எழுபது சம்பளம் வாங்க முடியும். எந்த ஒரு தேர்வும் கிடையாது, எந்த ஒரு கட்டணம் கிடையாது. நமது தமிழ்நாடு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து கோயம்புத்தூர் லொகேஷன்ல இருந்து தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. எலிஜிபிலிட்டி பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர் போஸ்டிங் வந்து அனௌன்ஸ் பண்ணி அதுக்கு டுவெல்த் பாஸ் பண்ணி இருப்பது. மற்ற போஸ்டிங் எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா டிகிரி கண்டிப்பா வந்து முடிச்சிருந்திருக்கணும். இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள வந்து விண்ணப்பிக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. முப்பத்தி எட்டு மாவட்டத்திற்கு ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். இதோடைய மற்ற டீடைல்ஸ் எல்லாமே நம்ம அபிஷியல் வெப்சைட் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்க முடியும். இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொன்ன டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப்ல வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ முப்பத்தி எட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க, நம்ம இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். வணக்கம் நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்து கொண்டு இருப்பது தான் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்டுடைய அபிஷியல் வெப்சைட். இந்த வெப்சைட்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில இருந்து கோயம்புத்தூர் லொகேஷன்ல இருந்து தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. என்ன போஸ்டிங் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணா ப்ராஜெக்ட் அசோசியேட் ஒண்ணுக்கு தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஒன் இயர் டியூரேஷன் பீரியட் வந்து சொல்லியிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா போஸ்ட் டிகிரி முடிச்சு ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மார்க் வந்து எடுத்திருந்திருக்கணும். அது ஏதோ ரிலேட்டட்ல இருக்குன்னு பாத்தீங்கன்னா zoology, wild life biology, wild life science, conservation biology, biodiversity studies, forestry, ecological science, environmental science or any other relevant disciplines. அப்படின்னா ஃபாரஸ்ட் ரிலேட்டட்ல இந்த டிபார்ட்மெண்ட் தவிர வேற ஏதாவது ரிலேட்டட் டிபார்ட்மெண்ட் இருந்துச்சு அப்படின்னா நீங்க எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி டிசரபிள் குவாலிஃபிகேஷன் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது அடிஷ்னல் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்திருக்கணும். அதே மாதிரி இங்கிலீஷ் வந்து பேச தெரிஞ்சிருந்திருக்கணும். அதே மாதிரி டிரைவிங் லைசன்ஸ் டூ வீலர் அல்லது ஃபோர் வீலர் கண்டிப்பா வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ப்ரோக்ராமிங் நாலேஜ் கண்டிப்பா இருக்கணும். கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து பாத்தீங்கன்னா ப்ரொஃபிஷன்ஸ், அதாவது பக்காவா இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் அப் டு வந்து முப்பத்தஞ்சு வயசு இருக்கவங்க மட்டும்தான் வந்து விண்ணப்பிக்க முடியும். மாத சம்பளம் முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. Ex allowance, house rent allowance, C S I R, U G C NET இந்த மாதிரி வந்து எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. இதே நீங்க கேட் குவாலிஃபைடு கேண்டிடேட்ஸா இருந்தீங்க அப்படின்னா கம்மியா இருக்கும். முப்பதாயிரம் plus H R A relevant extra allowance வந்து கொடுப்பாங்க.
இதை வந்து எப்படி எடுக்க போறாங்க அப்படின்னா இன்டர்வியூ அடிப்படையில மட்டும்தான் நண்பர்களை எடுக்க போறாங்க. இது முதல் போஸ்டிங். இரண்டாவது போஸ்டிங் ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட் எக்காலஜிக்கு தான் வந்து கொடுத்திருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட் டைட்டில் பண்ண monitoring of resistant and migratory birds and Vadavur bird செக்ரட்டரிக்கு posting தான் வந்து கொடுத்திருக்காங்க. ஒரு காலிப்படங்கள் டியூரேஷன் வந்து எயித்து கொடுத்திருக்காங்க. ஏதாவது ஒரு டிகிரி எடுத்து படிச்சு ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மார்க் இருந்தாலே போதும். டிசைரபிள் குவாலிஃபிகேஷன் ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா பேர்ட்ஸ் ரிலேட்டட்ல உங்களுக்கு வந்து நாலேஜ் கண்டிப்பா இருக்கணும். அதே மாதிரி வில்லிங் டு ஒர்க் வந்து பாத்தீங்கன்னா ரிமோட் லொகேஷன் அங்க நியர்பைல போய் நீங்க ஒர்க் பண்ற மாதிரி இருக்கணும். அதே மாதிரி எம்எஸ் ஆபீஸ் சாஃப்ட்வேர் வந்து யூஸ் பண்ண தெரிஞ்சிருந்திருக்கணும். அதே மாதிரி கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து பாத்தீங்கன்னா இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. அப் டு முப்பத்தஞ்சு வயசு இருக்கிறவங்க மட்டும் விண்ணப்பிக்க முடியும் வந்து சொல்லியிருக்காங்க. மந்த்லி சேலரி இருபத்தாயிரம் ரூபாய் பிளஸ் ஹவுஸ் ரெண்ட் அலோன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்டும் வந்து கொடுக்கறத அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இந்த டிஸ்கிரிப்ஷன் ஆஃப் ஒர்க் அப்படின்னா இந்த ஒர்க் வந்து எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு அவங்களும் டிஸ்கிரிப்ஷன் டீடைல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மூன்றாவது ப்ராஜெக்ட் வந்து பாத்தீங்கன்னா comprehensive conservation plan for endemic and tree cavity nesting birds and Nicobar acrobatic அப்படின்ற போஸ்ட் ப்ராஜெக்ட்டுக்கு தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இது project associate one R S and J S posting தான் கொடுத்துருக்காங்க. ஒரு காலிப்படங்கள் ஒன் இயர் வந்து duration period, post qualification plus ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மார்க். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. கம்ப்யூட்டர் கோர்ஸ் கண்டிப்பா இருக்கணும். அதே மாதிரி கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸலண்டா இருக்கணும். இன்டர்ன்ஷிப் வந்து முடிச்சிருந்தாலும் சரி ரிசர்ச் ரிலேட்டட்ல ஸோ நீங்களும் வந்து எலிஜிபிள், உங்களுக்கு ஆடட் அட்வான்டேஜ் வந்து சொல்லிக்காங்க. அப் டு முப்பத்தஞ்சு வயசு இருக்கவங்க மட்டும்தான் வந்து விண்ணப்பிக்கணும். மாத சம்பளம் முப்பத்தி ஏழாயிரம் பிளஸ் ஹவுஸ் ரெண்ட் அலோன்ஸ் வந்து கொடுக்கறத வந்து சொல்லிக்காங்க. ஒர்க்கிங் டீடைல்ஸ் இருக்குது. இதுலயே வந்து ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட் எக்காலஜி போஸ்டிங்க்கும் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஒன் இயர் தான் டியூரேஷன் பீரியடு. பேச்சுலர்ஸ் டிகிரி ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மார்க், பேர்ட்ஸ் ரிலேட்டட் பத்தி உங்களுக்கு நாலேஜ் இருக்கணும். வில்லிங் டு ரீலோகேட் டு எந்த லொகேஷன் போய் ஒர்க் பண்ற மாதிரி இருக்கணும். எம்எஸ் ஆஃபீஸ் யூஸ் பண்ண தெரிஞ்சுக்கணும். Software communication skills up to முப்பத்தஞ்சு வயசு, மாதம் இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் பிளஸ் ஹவுஸ் ரெண்ட் அலோன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒர்க் வந்து எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நான்காவது ப்ராஜெக்ட் வந்து பாத்தீங்கன்னா அசோசியேட் ஒன்னுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இது வந்து கோகனட் கிராபுக்கு ரிலேட்டட்ல வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கும் one year duration period, post graduate எடுத்து படிச்சுக்கணும். அல்லது எம்எஸ்சி முடிச்சிருந்தாலே போதும். ஐம்பத்தஞ்சு percentage mark, desirable qualification ecology கான்வர்சேஷனா இருக்கட்டும், பேர்ட்ஸ் ரிலேட்டடா இருக்கட்டும், அதே மாதிரி கம்யூனிகேஷன் எக்ஸலண்டா இருக்கணும். ஸோ இதான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அப் டு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் முப்பத்தி ஏழு plus house rent allowance, working details வந்து கொடுத்துருக்காங்க.
ஐந்தாவது ப்ராஜெக்ட் வந்து environmental information awareness capacity building livelihood ப்ரோக்ராம்க்கு தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணாங்க. ஐடி ஆஃபீஸருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. So March two thousand twenty six until வரைக்கும் டியூரேஷன் பீரியட் வந்து கொடுத்துருக்காங்க. எம்எஸ்சி போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி முடிச்சு ஐம்பத்தஞ்சு percentage mark, computer good communication skills, words related வந்திருக்கும், டேட்டா பேஸ் உங்களுக்கு ஒர்க் பண்ண தெரிஞ்சிருக்கணும், டெஸ்க்டாப் வந்து உங்களுக்கு ஒர்க் பண்ண தெரிஞ்சிருக்கணும், ஃபெமிலியரா வந்து பாத்தீங்கன்னா கோடிங் ரிலேட்டட் வந்து தெரிஞ்சிருக்கணும். அப் டு முப்பது வயசு வரைக்கும் இருந்தாலே போதும். மாதம் முப்பத்தி நாலாயிரம் வந்து சம்பளம். ஒர்க்கிங் டீடைல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர் போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து அப் டு வந்து மார்ச் டூ தௌசண்ட் சிக்ஸ் வந்து வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பேச்சுலர்ஸ் டிகிரி முடிச்சு ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மார்க் வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லை அப்படின்னா டுவெல்த்து முடிச்சு நீங்க டைப்ரைட்டிங் கண்டிப்பா முடிச்சிருந்தாலே போதும், இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். எம்எஸ் ஆபீஸ் கண்டிப்பா தெரிஞ்சிருந்திருக்கணும். அப் டு முப்பது வயசு இருந்தாலே போதும். மாதம் பதினாறு இருந்து சம்பளம். ஒர்க்கிங் டீடைல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு பெர்சன் வந்து இரண்டு போஸ்டிங் வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. செப்பரேட்டா தனித்தனியா நீங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள நீங்க அப்ளை பண்ண முடிக்கணும். ஜென்ரல் கண்டிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து பார்த்தீங்கன்னா O B C five years, three years, so extra இந்த டீடைல்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இது எப்படி அப்ளை பண்ணணும்னா ஜஸ்ட் இது வந்து ஒரு கிளிக்கர் வந்து இது கொடுத்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆயிடும். ஸோ இதுக்குள்ள போயிட்டு அப்ளைன்னு ஜஸ்ட் வந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பாக்ஸ் வந்து ஓப்பன் ஆயிடும். ஸோ ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா யூசர் நேம் ஃபர்கட் பாஸ்வேர்டு வந்து தெரியல அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல பாஸ்வேர்டு தெரியும் அப்படின்னு நீங்க பண்ணிக்கலாம். இல்லைன்னா சைன் அப் வந்து கொடுத்துட்டு ஒரு யூசர் நேம் நீங்க செட் பண்ணிட்டு இமெயில் ஐடி வந்து செட் பண்ணிருக்கோங்க. பாஸ்வேர்டு அண்ட் கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு கொடுத்துட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகும். So application basic details fill பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் வந்திருக்கும் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல் வந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ் ஃபேஸ்புக் வந்து கான்டாக்ட் பண்ணலாம், இல்லைன்னா பிரைவேட்டா வந்து சேட் பண்ணலாம். அதே மாதிரி அப்ளை பண்ற link, official website link, notification link எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கோம். நீங்க செக் பண்ணி பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.